அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, சமீபத்திலே கள்ளக்குறிச்சி என்ற ஊரிலே கள்ளச்சாராயம் காய்ச்சப்பட்டு அந்த கள்ளச்சாராயத்தை குடித்த நபர்கள் இறந்து விட்டார்கள் என்ற செய்தியை நாம் கேள்விப்பட்டோம். அது மட்டுமல்லாமல் கள்ளச்சாராயம் குடித்து இறந்த நபர்களுடைய வீட்டாருக்கு, குடும்பத்தார்களுக்கு சன்மானம் வழங்கப்பட்டது, நிவாரணம் வழங்கப்பட்டது என்ற செய்தியையும் நாம் கேள்விப்படும் போது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன வார்த்தை நம்முடைய ஞாபகத்துக்கு வருகிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஒரு காலம் வரும், அந்த காலகட்டத்திலே யஸ்புத்தல் ஜஹ்லு, அறியாமை நிலைத்திருக்கும் என்பதாக சொன்னார்கள். அப்ப பாருங்கள், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய காலகட்டத்திலே மது அருந்தியவர்களுக்கு செருப்படி கொடுக்க வேண்டும், பேரிச்சம்பள மட்டையால் அடிக்க வேண்டும் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உத்தரவிட்டார்கள். அப்படி மது குடித்தவர்களுக்கு செருப்படி வழங்கப்பட்ட காலம் போய், மட்டையால் அடிக்கப்பட்ட காலம் போய், இன்றைக்கு நிவாரணம் சன்மானம் கொடுக்கக்கூடிய காலம் வந்திருக்கிறது என்பதாக சொன்னால், உண்மையாக நாம் முட்டாள்கள் வாழக்கூடிய காலகட்டத்தில் தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், இன்னல்லாஹ லா யுஅஸிபுல் ஆம்மத்த பி அமலில் ஹாஸத்தி ஹத்தா தஅமலல் ஹாஸத்து பி அமலின். ஒருவர் செய்யக்கூடிய தவறுக்காக அல்லாஹ் பொதுமக்களை தண்டிக்க மாட்டான். ஆனால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், தக்தீருல் ஆம்மத்து அன் துகய்யிரஹு வலா துகய்யிருஹு ஃபதாக ஹீன யஅதனுல்லாஹு ஃபீ ஹலாக்கில் ஆம்மத்தி வல் ஹாஸத்தி. ஆனால் அந்த பொதுமக்களுக்கு தவறை தடுப்பதற்கு சக்தி இருக்கிறது என்பதாக சொன்னார். அந்த பொதுமக்கள் என்ன செய்ய வேண்டும்? அந்த தவறை தடுக்க வேண்டும், சக்தி இருந்தால். அப்படி கண்டும் காணாமல் விட்டுவிட்டால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஒட்டுமொத்த மக்களையும் அல்லாஹ் வேதனை செய்வான் என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள். இதற்கு உதாரணம், அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எப்படி கொரோனா நேரத்திலே உலக மக்கள் அனைவர்களையுமே அல்லாஹ் வேதனைப்படுத்தினானோ அதே போன்று வேதனைப்படுத்துவான் என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள். அப்ப ஒரு சமுதாயத்தின் மீது கடமை இருக்கிறது. குடிக்கக்கூடிய சிலர்களை தடுக்காவிட்டால் இந்த சமுதாயத்தை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நல்லவர்களையும் சேர்த்து வேதனை செய்வான் என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள். அல்லாஹுடைய வேதனையை விட்டும் நாம் நம்மை நாமே துவாவின் மூலியமாக காப்பாற்றிக் கொள்வோமாக. வாஹிர் தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.